இப்ப சீமான் போய் ஆர்எஸ்எஸ் கூட்டத்துல வந்து பேசிட்டு வந்துட்டான். பேசிட்டு வந்தா அவன் இதுக்கு மேல மாட்டணுமா? அவன் வந்து கையில கத்தியோட கொலையோட ரத்தக்கரையோட வந்து மாட்டியிருக்கான். அவன் வந்து மக்களே வந்து அவனை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க, இவன் இவ்வளவு பெரிய அயோக்கியனா, ஆர்எஸ்எஸ் கூட்டத்துல போய் பேசுறான் நானு. இப்போ உடனே அவனை வந்து காப்பாத்தணும்ல. ரெண்டு பேர் கிளம்பி வர்றாங்க. ஒருத்தர் யாருன்னா மூத்த பத்திரிகையாளர் மணி. அவர் மணியை பத்தி உங்களுக்கு சொல்ல தேவையில்ல. அவரு மிகப்பெரிய ஜாம்பவான். கண்ணை உருட்டி உருட்டி வந்து தோலை நிமிர்த்தி நிமிர்த்தி சளைக்காமல் பொய்களை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர், ஒரு தலை சிறந்த புரோக்கர். இவ்வளவு ஓட்சோரி நடந்து இந்த நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தையே Modi கும்பல், ஆர் எஸ் எஸ் கும்பல் திருடி இருக்குது அப்படின்னு சொன்னாலும் ராகுல் காந்தி Modi யை இழிவுபடுத்தி விட்டார் அப்படின்னு பேசக்கூடிய அளவிற்கு யோக்கியமான நபர் தான் இந்த மணி. இந்த மணி வந்து சொல்றாரு, அது சீமான் ஆர்எஸ்எஸ் கூட்டத்துல போய் பேசுனதுல என்ன தப்பு? நார்மலைஸ் நார்மலைஸ் பண்றது, அதாவது பிராத்தலை வந்து நார்மலைஸ் பண்ற மாதிரி இதை வந்து நார்மலைஸ் பண்றாங்க. அடுத்து இன்னொரு பத்திரிகையாளர், அவர் யாருன்னா அவரு நம்ம மணியின் மூத்த பத்திரிகையாளர், மணியினுடைய சீடர், திராவிட இயக்கத்துக்காரர். அவரே சொல்லுகிறாரு, நான் திராவிட இயக்கத்துக்காரன், எனக்கு அண்ணாவை பிடிக்கும். ஆனா அவருக்கு பெரியாரை பிடிக்காது. அண்ணாவை பிடிக்கும், பெரியாரை பிடிக்காது. அவர் ஒரு வித்தியாசமான சங்கி டிசைன் அவருக்கு. அப்படி வெளியே சொல்லிக்கிற நபர் அவரு. ஏடிஎம்கே பிரமான்யா அப்படின்ற ஸ்ட்ராட்டஜி கம்பெனி, ஐபேக் மாதிரி இன்னொரு கம்பெனி, அதுல காசு வாங்கிட்டு இருக்கிற நபர். அந்த நபர் வந்து சீமானுக்கு சப்போர்ட்டு. ஆமா, Koteeswaran, சாரி மறந்துருச்சு, Koteeswaran இன்னொரு மூத்த பத்திரிகையாளர் Koteeswaran. அவர் இப்ப எந்த பத்திரிகையிலையும் வேலை செய்யல. அவர் முழு நேரமா எங்க வேலை செஞ்சுட்டு இருக்காருன்னா ஏடிஎம்கே ஐடிக்கு வேலை செய்யற ஒரு பச்சையான சங்கி, இன்னும் கொண்டைய வெளியே காட்டாம இருக்கிற ஒரு சங்கி தான் இந்த Koteeswaran. அந்த Koteeswaran வந்து பாரதியாருக்கு வக்காலத்து. எல்லாமே நீங்க பெரியார்கிட்ட எழுதிட்டா எப்படி? பாரதியார் ஏய் என்னையா பண்ணா வாயா, சீமானா இருந்தாலும் சரி இவனுங்களா இருந்தாலும் சரி, இவங்களுக்கு வந்து ஒரு இயல்பு இருக்குது. என்னன்னா இவனுங்க இவனுங்களே அறிவிச்சுக்குவானுங்க, வரலாற்றிலேயே திராவிடம் சந்திக்காத ஒரு எதிரி, முதல் எதிரி நான் தான். ஏன்டா பிரஸ் மீட்டுக்கு வந்து டவுசர்ல உச்சா போயிரும், நீ வந்து திராவிடத்துக்கு எதிரியா? அண்ணா யாருன்னு தெரியுமா? பெரியார் யாருன்னு தெரியுமா? கலைஞர் யாருன்னு தெரியுமா? அம்பேத்கர் யாருன்னு தெரியுமா? இவங்க முன்னாலாம் நீ தூசு நிக்க கூட முடியாது. அவனுடைய பேச்சு, திருச்சி செல்வேந்திரன் அவர் பேச்சுக்கு முன்னாடி நிக்க முடியுமா சீமானால? இப்ப இப்படிப்பட்ட ஒரு ஆளு இந்த பிராமண கடப்பாறை அந்த கடப்பாறைன்றாரு. அந்த கடப்பாறைக்கு நல்ல பார்ப்பனர்களுக்கு கடப்பாறை கிடையாது, அது எல்லாமே சூத்திர கடப்பாறை தான். அந்த கடப்பாறை சூத்திர கடப்பாறை, பஞ்சம கடப்பாறை தான். திருப்பரங்குன்றத்துல பார்த்துட்டு இருக்கிறோமே, ராமரவிக்குமார் யாரு? சூத்திர. அவன் கூட வந்து வந்து எல்லாம் சண்டை போடுறவன் யாரு? அவனும் சூத்திர பஞ்சமம் தான். ஆனா மூளை எங்க இருக்குது? அது நீதிமன்றத்திற்குள்ள இருக்கிறது. அது வந்து தீபத்தூண் அப்படின்னு வந்து சொல்லுது. சர்வேக்கள்ல தீபத்தூண்னு சொல்லிருச்சு.